பெரியகுளம் பகுதிகளில் பல்வேறு அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி பெரியகுளம் மக்கள் நல சங்கம் சார்பாக நகராட்சி அலுவலகத்தில் கோரிக்கை மனு வழங்கினர். தேனி மாவட்டம் பெரியகுளம் புதிய பேருந்து நிலையம் மற்றும் மூன்றாந்தலில் பயணியர் நிழற்குடைகள் இருந்ததை நெடுஞ்சாலைத்துறை சாலை விரிவாக்க பணிகளுக்காக அகற்றப்பட்டன. பயணிகள் நிழற்குடை அகற்றப்பட்டு பல மாதங்கள் ஆகியும் இதுவரை அப்பகுதியில் பயணிகள் நிழற்குடை அமைக்காததால் பேருந்துக்கு செல்லும் பொதுமக்கள், பயணிகள், மாணவ மாணவிகள் மிகவும் சிரமப்பட்டு வருவதாலும் வெயில் மற்றும் மழைக்காலம் மிகவும் சிரமப்பட்டு வருவதால் உடனடியாக அப்பகுதியில் பயணிகள் நிழற்குடை அமைக்க வேண்டும். பெரியகுளம் பகுதியில் பல இடங்களில் மழைக்காலங்களில் பாதாள சாக்கடை நீர் பிரதான தெருக்களில் பெருக்கெடுத்து ஓடுவதை இதுவரை நகராட்சி நிர்வாகம் கண்டுகொள்ளாமலும் மெத்தன போக்கில் செயல்பட்டு வருவதாலும் பொதுமக்கள் மிகவும் சிரமப்பட்டு வருவதாலும் அவ்வழியாக செல்லும் பள்ளி மாணவ மாணவிகளும் நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாலும் பாதாள சாக்கடை கழிவுநீர் தெருக்களில் செல்லாமல் உடனடியாக நகராட்சி நிர்வாகம் சரி செய்ய கோரியும் பெரியகுளத்தில் உள்ள தெருக்கள் மற்றும் குறுக்கு சந்துகளில் போக்குவரத்து இடையூறாக உள்ள ஆக்கிரமிப்புகளை கிரீம்புகள் அதிகமாக உள்ளதால் அதை உடனடியாக ஆக்கிரமிப்பு அன்னத்தையும் அகற்ற வேண்டும் என பெரியகுளம் மக்கள் நல சங்கம் சார்பாக பெரியகுளம் நகராட்சி அலுவலகத்தில் தங்கள் கோரிக்கை மனுவை வழங்கினார். மேலும் சங்க நிர்வாகிகள் பகுதிகளின் அடிப்படை வசதிகளை உடனடியாக செய்து தருமாறு நகராட்சி அலுவலர்களிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். இதில் மக்கள் நல சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
24,896.
அது
9 96
அவ்வளோ அது வரைக்கும் வாட்ச் பண்ணுறாங்களா?
1
ஆமாம்,
ஆ.
59 15 75 20.
கொஞ்சம் இல்லை. நீங்களும் ஒரு 15 ஒரு பப்ளிக் நமக்கு ஒரு வேணும்.
இல்லை, நாங்கள் எங்களுக்கு என்ன ப்ரொவிஷனாக கொடுத்து கமிஷன் வந்தோடனே இன்ஃபார்ம் பண்ணி எவ்வளோ
உடனே கவுன்சிலர்
சாங்க.
ஏன்னா ஹைவே ரோடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹைவே.
ஹைவேல தான் பெட்டிஷன் கொடுத்தோம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முனிசிபாலிட்டியில் நீங்கள் முறைப்படி பெர்மிஷன் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள்
ஆமாம். ஏன்னா மெயின்டெனன்ஸ் வந்து அன்னைக்கு என்னென்னா இப்போ நம்ம இன்வெஸ்ட் பண்ணதை ஹைவே உடைய ஏஇ இது கொடுத்து ஆர்டிஓ வந்து நம்ம பண்ணாங்க.
இல்லை, அதான்
ரோடு மெயின்டெனன்ஸ் எல்லாமே அவங்க தான் நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல். நம்ம இதை அவங்க தான் இருந்தாலும் இப்போ நான் இதுக்கு என்ன ப்ரொவிஷன் என்னமோ டிபிடி சொல்லிட்டு அதுவும் சேர்மன்ட்டு சொல்லிட்டோம்.
அவங்க வந்து உடனே இன்னொன்று பாதாள.